அனைவருக்கும் இந்நாள் பொன்னாளாக இருக்க இறைவனை வேண்டுகிறேன்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது tomato rice recipe தான். இது வந்து tomato puree வச்சு செய்த tomato rice. நான் வந்து tomato puree வீட்டிலேயே ரெடி பண்ணேன். அது ரெடி பண்ணி ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு மேலே இருக்கும். அது ஃப்ரீசர்லேயே இருந்துச்சு. அதை எடுத்து தான் இன்றைக்கி இந்த tomato rice நான் பண்ணியிருக்கேன். ரொம்ப சீக்கிரமாகவே வேலை முடிஞ்சிடும். இந்த மாதிரி பியூரி ரெடி பண்ணி வச்சுட்டு அதை வச்சு நம்ம rice கிண்டும்போது இதை எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ரெண்டு கப்பு ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து நானூறு கிராம் இருந்துச்சு வெயிட்டு. மெஷரிங் கப்பில் ரெண்டு கப். இதை நல்லா கழுவி ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு தண்ணியில் ஊற வச்சிடலாம். நீங்கள் வந்து ஜீரக சம்பாவுக்கு பதில் பாஸ்மதி rice எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் ஊற்றுங்க. நீங்கள் வந்து முழுசாகவே எண்ணெயோ இல்லை முழுசாகவே நெய்யும் ஊற்றிக்கலாம், உங்கள் விருப்பம் போல். இப்போ இந்த எண்ணெயும் நெய்யும் காஞ்ச பிறகு நாலு ஏலக்காய், ஆறு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை இவ்வளவும் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் பெருஞ்சீரகம் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். அந்த மசாலா ஐட்டம்லாம் பொரிஞ்ச பிறகு ஒரு ரொம்ப பெரிய சைஸ் வெங்காயமாக இருந்துச்சு, அதில் ஒரு வெங்காயம் நான் போட்டிருக்கேன். மீடியம் சைஸாக இருந்தால் ஒன்றையும், ரொம்ப சின்னதாக இருந்தால் ரெண்டு வெங்காயமும் நீள வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாம். இதுக்கு கூடயே ரெண்டு பச்சை மிளகாயையும் கீறி போட்டிருக்கேன். இந்த வெங்காயம் வந்து லேசாக ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தால் போதும். அந்த மாதிரி ஆன பிறகு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஆனால் நல்லா குமிச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் இல்லாட்டி ரெண்டு டீஸ்பூன் தலை தட்டி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் அதையும் வதக்கிக்கலாம். நீங்கள் வெங்காயம்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டு அரிசியை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அடுப்பை பற்ற வச்சிங்கன்னா டைம் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அரிசி வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் ஊறலாம். அதாவது மினிமம் பத்து நிமிஷம், மேக்ஸிமம் அரை மணிக்கூர் ஊறலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு பச்சை ஸ்மெல்லும் போயாச்சு. tomato puree வந்து இந்த கரண்டியில் ரெண்டு கரண்டி நான் எடுக்கேன். இது அந்த மெஷரிங் கப்பில் கால் கப்புக்கும் அரை கப்புக்கும் இடையில உள்ள அளவில் இருந்துச்சு. இந்த தக்காளி டேஸ்ட் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு வேணுமோ அதை கணக்காக்கி பார்த்து போட்டுக்கணும். எனக்கு வந்து கொஞ்சம் மைல்டாக போதுங்கிறதுக்காக நான் இந்த அளவுக்கு ஊற்றிருக்கேன். உங்களுக்கு புளிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக சாப்பிடுவீங்கன்னா கொஞ்சம் கூடுதல் ஊற்றிக்கலாம். இப்போது அந்த தக்காளி பேஸ்ட்டும் கொஞ்சம் ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டின பிறகு இந்த டொமேட்டோ ரைஸ்க்கு தேவையான மிளகாய் தூளை போட்டுடலாம். பச்சை மிளகாயும் போட்டிருக்கிறதுனால ஒரு டீஸ்பூன் தான் நான் மிளகாய் தூள் போட்டிருக்கேன். அது காரம் கரெக்டாக இருந்துச்சு. இதுக்கு கூடயே இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுடலாம். நான் ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். ரொம்ப குமிச்சு போடலை, கொஞ்சம் ரெண்டு டீஸ்பூனுக்கு ஒரு சொல்லுக்கு கம்மியாக போட்டிருக்கேன்.
உப்பும் கரைஞ்சி மிளகாய் தூளுக்கு பச்சை ஸ்மெல்லும் போயாச்சு. இந்த டைமில் இதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிடலாம். நான் நாலரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். அதாவது ரெண்டு கப்பு அரிசிக்கு நாலரை கப்புனா ஒரு கப்புக்கு ரெண்டே கால் கப்பு தண்ணி. அரிசி ஊறின தண்ணியை நான் தூர ஊற்றிட்டு ஃப்ரெஷ்ஷாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த தண்ணி கொதிக்கட்டும். அந்த டைமில் நம்ம கொஞ்சம் கேஷ்யூ நட்டை வறுத்துக்கலாம். அந்த தண்ணியிலே நான் கொஞ்சம் மல்லிக்கீரையும் போட்டிருக்கேன். கேஷ்யூ நட் போட்டால் பிடிக்கும்னு உள்ளவங்க அந்த கேஷ்யூ நட்டு போட்டுக்கோங்க. அது டேஸ்ட் வந்து இடையில இடையில கடிக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அது கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆன உடனே அதையும் மாற்றிடலாம். இந்த தண்ணி கொதிக்கிறதுக்காக நான் மூடி வச்சுருந்தேன் பாத்திரத்தை. தண்ணி இப்போ நல்லா தளதளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிட்டு மல்லிக்கீரையும் அதிலே கிடந்து வேகும்போது நல்ல வாசம் வரும். தண்ணி கொதித்த பிறகு நம்ம கழுவி வச்சுருக்க அரிசியை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அரிசியை மட்டும் எடுத்து போடலாம். அரிசியை போட்ட உடனேயோ அதுக்கு முன்னாடியோ நீங்கள் தண்ணியில் கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு, காரம், புளிப்பு எது வேணும்னாலும் இந்த டைமில் போட்டுக்கலாம். புளிப்புக்கு இந்த டொமேட்டோ பியூரியிலேருந்தே ஒன்று ரெண்டு ஸ்பூனு எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு இந்த பியூரி யூஸ் பண்ணி tomato rice பண்ணும்போது. உப்பும் காரமும் தேவைப்பட்டுச்சுன்னா அதையுமே போட்டுக்கலாம். உப்பு வந்து நம்மளுக்கு தண்ணியில் டேஸ்ட் பார்க்கும்போது கொஞ்சம் உப்பு கரிக்க மாதிரி தெரியணும். அப்போ தான் அரிசி வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். போட்டுட்டு இப்போது ஃப்ளேம் கூட்டி தான் வச்சுருக்கேன். இந்த தண்ணி முதல் ஒரு கொதி வந்து அரிசியை போடுவோம். அரிசியை போட்ட பிறகு கொதி அடங்கிரும், திரும்பியும் கொதிக்கும். அந்த டைமில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பாத்திரத்தை மூடி வச்சிடணும். இது வந்து சின்ன பர்னர் அடுப்பில் தான் நான் வச்சுருக்கேன். பெரிய பர்னரில் வச்சாச்சுன்னா உங்களுக்கு பதினஞ்சு நிமிஷத்தில் அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் உங்கள் அடுப்பில் உள்ளதுலேயே சின்ன பர்னர் எதுவோ அதில் வச்சு சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்கோ. பதினஞ்சு நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து தான் ஓப்பன் பண்ணி பார்க்கணும். நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். முதல்ல பார்க்கும்போது கரெக்டாக தெரியாது, ஆனால் கொஞ்சம் ஆறின பிறகு தெரியும். நல்லா ஒத்த ஒத்தையாக அரிசி ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நல்லா அழகாக வெந்துடும். நல்ல வாசத்தோடு இருக்கும். உங்களுக்கு இந்த மசாலா வாசம் இது பத்தலைன்னா கொஞ்சம் மசாலா பொடி ஏதாவது சிக்கன் மசாலாவோ அது இல்லாட்டி பிரியாணி மசாலாவோ ஏதாவது பொடி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். எங்களுக்கு இந்த மசாலா வாசம் இந்த டேஸ்ட்டு எல்லாமே ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு. தக்காளிக்கு உள்ள புளிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் கம்மியாக வேணுங்கிறதுக்காக தான் நான் இந்த அளவில் போட்டிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் புளிப்பாக சாப்பிடுவீங்கன்னா அந்த பியூரியை கொஞ்சம் கூடுதல் ஊற்றிக்கோங்க. இனி அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி மேலே கொஞ்சம் நெய்யை ஊற்றி அப்படியே பூ போல் அரிசி உடையாமல் கிண்டி கொடுத்துடலாம். அந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்க கேஷ்யூ நட்டையும் போட்டுடலாம். இவ்வளோ தான். இந்த டொமேட்டோ ரைஸுக்கு கூட அவிச்ச முட்டையும் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கூட பப்படமோ வத்தலோ அது இல்லை ராய்த்தாவோ எது வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லை உருளைக்கிழங்கு பொரியல் கூட நல்லா காம்பினேஷனாக தான் இருக்கும். நீங்களும் இந்த டொமேட்டோ ரைஸை செய்து பாருங்கோ. டொமேட்டோ பியூரியையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கோ. தக்காளி நல்ல விலை குறவாக இருக்க டைமில் இந்த மாதிரி பியூரியாக பண்ணி வச்சிட்டோன்னா தக்காளி விலை கூடுதலாக இருக்கும்போது நம்ம அதை பற்றி கவலையே பட வேண்டாம். ஆனால் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் போட்டு வச்சுட்டு தேவையான டைமில் இந்த மாதிரி நிறைய ரெசிபீஸ்க்கு நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விடுறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி வீடியோவுக்கு கீழே உங்களுக்கு கருத்துக்களை கமெண்ட்டாட்டு பதிவு பண்ணுங்க. சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.